மெட்ராஸ் மாகாணத்தில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி 1952 பிறந்தார். இருந்தாலும் அவருடைய இளமை காலத்தில் கல்வி படிப்பு எல்லாம் ஆந்திராவில் முடித்து மிக சிறந்த மாணவனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அவர் டெல்லியில் இருந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். அவர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பயிலும்போது அகில இந்திய மாணவர் சங்கத்தோட தலைவராக இருந்து சிறப்பான முறையில் செயல்பட்டார். அன்றைய தினம் அவர் மாணவர் பருவத்திலே இந்தியாவில் நடைபெற்ற அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை நடத்தி இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஒரு நெருக்கடியை தந்தார். 2005 முதல் 2017 வரை கிட்டத்தட்ட 12 ஆண்டு காலம் ராஜ்யசபா உறுப்பினராகவும் 2015 முதல் 3 முறை அகில இந்திய பொதுச் செயலாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எடுத்துக்கொண்டால் 2 முறை மிக பெரும்பான்மையான ஒரு ஆட்சியை அமைத்த பாஜகவை இன்றைக்கு தனித்து ஆட்சி செய்ய முடியாத அளவிற்கு மாற்றியது ஒரு முக்கிய காரணம் யார் என்று சொன்னால் நமது அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்திருக்கிறார். அதாவது இந்தியாவிலேயே கடந்த தேர்தலுக்கு முன்பாக இந்திய கூட்டணி என்று அமைத்து இந்தியாவில் உள்ள உதிரிகளாக இருந்த எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை அமைத்து இன்றைக்கு தனி மெஜாரிட்டி இல்லாத ஒரு பாஜக அரசை இன்றைக்கு ஏற்படுத்துவதற்கு மிக முக்கிய காரணமாக அவர் திகழ்ந்தார். பாராளுமன்றத்திலே ராஜ்யசபாவில் அவர் உறுப்பினராக இருந்தபோது சாதாரண ஏழை எளிய மக்களுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்தார். அந்த அடிப்படையிலே சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே போது மக்கள் மன்றத்திலும் சரி, தொழிலாளர்களின் உரிமைக்காக, ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த அந்த தலைவர் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அதே போல் அவருடைய குடும்பம் எடுத்துக்கொண்டால் கடந்த 2001 அவருடைய மகன் கொரோனாவில் இறந்த போதும் அந்த மிக துயரமான சம்பவத்திலும் தொடர்ந்து இந்த இந்திய மக்களுக்காகவும் சாதாரண ஏழை எளிய மக்களுக்காகவும் தொடர்ந்து அவருடைய கட்சி பணியை சிறமேற்கொண்டு மிக சிறப்பாக வழிநடத்தினார் என்றால் அது மிகையல்ல. எனவே அப்பேற்பட்ட தோழர் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அவர் எந்த கொள்கைக்காக இந்த அளவுக்கு அவர் பாடுபட்டாரோ அவருடைய கொள்கைகளை நாமும் அடித்தட்டு மக்களுக்காக இணைந்து கொண்டு செல்வோம் என்ற அடிப்படையில் அவர் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அவருக்கு நாம் அனைவரும் புகழஞ்சலி செலுத்துவோம் என்ற அடிப்படையில் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்த அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு நிமிடம் நாம் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்துவோம்.
இப்போ அரிசி மட்டும் 6 மாதம் ஆகுது வர்றேன். போய் நாளைக்கு வந்து கால் பண்ண.